வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, அப்படி இல்லாட்டினா டெல்லி முதல்வராக்குங்க. ஸ்மிருதி இரானியின் புதிய மூ. அது ஏற்கனவே சொல்லணும்னா இன்றைக்கி வந்து modi உடைய நம்பிக்கைக்கு மிக மிக முக்கியமானவராக கருதப்படுவர் ஸ்மிருதி இரானி. எப்படி amitsha, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிர்மலா சீதாராமன் இவர்கள் மாதிரி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்மிருதி இரானி தோத்துட்டாங்க. தோற்ற உடனே போன தடவை அவங்களுக்கு வந்து மகளிர் நல அமைச்சராக இருந்தாங்க. நிறையா சர்ச்சை கருத்துக்களை தொடர்ந்து பேசி இந்தியா முழுக்க பிரபலம். ஸ்மிருதி இரானின்னு கேட்டால் யாருக்காவது தெரியும். ஏன்னா வந்து rahulgandhi பிளைனுக்கு கொடுத்தாருன்னு சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பெண்களை இழிவுபடுத்தாருன்னு சொன்னாங்க, சவால் விட்டாங்க, அமேதியில் வந்து நிற்க தயாரா, நான் வந்து யாருன்னு தெரியுமா அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ராகுல் நிற்காமல் சர்மா அப்படிங்கிற கிஷோர்லால் சர்மா அவர் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றரை லட்சம் ஓட்டில் தோக்கடிச்சாங்க. இது இந்தியா முழுக்க பேசும் பொருளாச்சு. ஏன்னா modi உடைய நம்பிக்கையின் பாத்திரமான ஒருவர் தோத்துட்டாரு அப்படின்ட்டு அவங்க அப்படியே உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கோபத்தில் அரசாங்க வீட்டை உடனே காலி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அரசாங்க வீட்டை அவங்க உடனே காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த modi கவர்மெண்ட் நடக்குது. ஆனால் என்னை வந்து இந்த மாதிரி தோக்கடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம், modi மேலே இருக்க கோபம், நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணீங்க எனக்கு பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்ட்டு அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அது க வீட்டை காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் காலி பண்ணாமல் இருக்காங்க, அதுக்காக சொல்ல வரோம். காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டு இப்போ ஒரு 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 எப்படி சொல்கிறதுனா ஒரு மன உளைச்சல்ங்கிறத மாதிரி அவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு modi நினைக்கிறார். ஆனால் என்ன சிக்கல், ராஜ்யசபா சீட்டு கூட அவரால் ஒதுக்க முடியல. ஏன்னா இப்போ ராஜஸ்தானில் நடந்தது, அங்கேயே பத்து பேர் போட்டியில் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு புதுசாக போட முடியாது. இப்படி எல்லா மாநிலத்திலையும் ஏற்கனவே நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்போ ஸ்மிருதி இரானிக்கு கொடுத்தா கட்சியில் பிரச்சனை வரும். கொடுத்துருப்பார் அவர், மூன்றாவது த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பெரிய அளவுக்கு வந்திருந்தால் கொடுத்துருப்பார். ஆனால் அவரோட நிலைமையே மோசமான நிலைமையில் இருக்கும்போது, அம்மா என் நிலைமையே மோசமாக இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கோம்மா அப்படின்னு சொல்லியிருப்பார் பொழுது. இப்போ ஃபைனலாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு லக்க என்னாச்சு, கெஜ்ரிவால் போய் ஆதிசி வந்தாங்க. இவரும் பெண் அவரும் பெண். அப்போ ஒரு பெண்ணை வைத்து பெண்ணை டார்கெட் பண்ணுறது. அப்போ ஆதிசியை வந்து நாங்கள் மூன்றாவது இவங்களாக்கிட்டோம். யாரை? மூன்றாவது தடவை மூன்றாவது பெண் முதல்வராக்கிட்டோம். ஏற்கனவே ஷீலா தீட்சித் congress ரொம்ப நாள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் சுஷ்மா சிவராஜ், அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்மிருதி இரானியை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு அவங்க தரப்பில் கேட்க போக, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து amitshaவை சந்தித்ததாக ஒரு தகவல். ஏற்கனவே சுஷ்மா சிவராஜுடைய பொண்ணு அங்கே எம்பியாக இருக்காங்க, இப்போ சிட்டிங் எம்பி. இப்போ என்ன சிக்கல், சுஷ்மா சிவராஜ் அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ எப்போ பெ பெரிய அளவுக்கு அங்கே இன்னொரு டாக் ஓடிட்டு இருக்குது. அதுவும் ஒரு பெண்ணு தானே அப்படிங்கும்போது, இல்லைங்க அவங்க எம்பியாக இருக்காங்க இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டுருக்கு. bjp இந்தியா முழுக்க ஜெயித்தாலும் அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஸ்டேட்டு வந்து டெல்லி. தமிழ்நாடு அது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, முடிஞ்சு போச்சு. ஆனால் டெல்லியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்க ட்ரை பண்ணாங்க. யாரை வச்சு? நம்ம கிரண் பேடியை வச்சு. கொஞ்சம் யோசனை பாருங்கள், கிரண்பேடியை நிறுத்தி எழுபதுல மூணு சீட்டு ஜெயிச்சாங்க. ஏன்னா கிரண்பேடிக்கு அவ்வளோதான் மரியாதை. இங்கே பாண்டிச்சேரியில் அந்த அம்மா ஐபிஎஸ் அந்த அம்மா வந்து இங்கே இருந்து பாண்டிச்சேரியை எந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க, முதலமைச்சரை செயல்படவே முடியல. உங்களுக்கு தெரியும், நாராயணசாமியை சும்மா சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அங்கே பண்ணுறேன் இங்கே பண்ணுறேன்னு ஒரே அட்டூழியம் ரவி அளவுக்கு பண்ணாங்க. அதனால் அதற்கான பலனை அனுபவித்து வீட்டில் இருக்காங்க, வேறு ஒன்றும் நல்ல வேளை அவங்க முதலமைச்சர் ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இது பண்ணாங்க, வே வேஸ்ட் ஆச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இப்போ போன தடவை நடந்த தேர்தலில் யார் முகத்தையும் காட்டாமல் நின்னாங்க, அதுலேயும் தோல்வி. ஒரு அசைக்க முடியாத ஒரு தலைவராக இப்போ நம்ம கெஜ்ரிவால் இருக்கார். அப்போ ஆம் ஆத்மி டெல்லியில் இருக்கிறது வந்து bjp க்கு ஒரு பெரிய பிரச்சனை. என்ன சிக்கல் வருது? ஹரியானா, யூபி, கிபி எங்கேருந்து போராட்டம் நடத்தினாலும் டெல்லியில் தான் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ கெஜ்ரிவால்கிட்ட இருக்கிறது பிரச்சனை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விவசாயிகளை அடை அடைக்கிறதுக்கு அந்த மைதானத்தை கொடுங்கன்னதுக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டார் கெஜ்ரிவால். அப்போ bjp க்கு ஒரு பெரிய சிக்கல். இந்தியா முழுக்க நம்ம கண்ட்ரோலு, ஆனால் டெல்லியை நம்மளால் பண்ண சின்ன ஸ்டேட்டு, சின்ன ஒரு ஒரு யூனியன் பிரதேசம், அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ எங்கே தப்பு நடக்குது? அப்போ எல்லா அமைச்சர்களையும் இறக்கி விடுவோம் அப்படின்னு பார்த்தாலும் ஒன்றும் நடக்கலை. ஆனால் சமீபத்தில் நடந்த நிகழ்வெல்லாம் பார்த்தா bjp க்கு ஒரு நம்பிக்கை என்ன, போன எம்பி தேர்தலில் congress உம் ஆம் ஆத்மியும் ஒன்றா நிற்கிறாங்க, படுதோல்வின்னு வச்சுக்கோங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகல ஓட்டு. இப்போ திடீர்னு பார்த்தா congress என்ன சொல்லுது, ஏம்பா உங்களை தான் முதல்ல இடி கைது பண்ணாங்க, அப்போவே நீங்கள் ரிசைன் பண்ணியிருக்கணும், எதுக்கு இத்தனை நாள் கழித்து ரிசைன் பண்ணுறீங்க, அப்போ ஏதோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு கெஜ்ரிவாலை குறை சொல்கிறாங்க. இதே தான் bjp முதல்ல சொல்லிட்டு இருந்துச்சு. அப்போ congress உம் bjp கெஜ்ரிவால். இதற்கு என்ன காரணம்? கெஜ்ரிவால் பண்ண விஷயம் என்ன பண்ணார்? உங்களுக்கு சிறையில் இருக்கும் போதே அந்த ஹரியானா தேர்தலில் கூட்டணி பேசும்போது அதெல்லாம் பண்ண முடியாது, நான் தனியாக நிற்கிறேன்ட்டார். congress பார்த்தது ஓரளவுக்கு தான் congress பார்க்க முடியும், ரைட்டுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து கெஜ்ரிவாலோட தயவு நமக்கு தேவையில்லை. எப்படி வந்து நிதிஷ்குமார் மேலே வந்து rahulgandhi ஒரு விமர்சனம் வச்சார்ல, என்னங்க தலித் குடும்பங்கள் எண்பது பேரோட வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கு, யாருமே சொல்ல, முதல்ல அவர் தான் சொன்னார். ஏன்னா நிதிஷோட ஆதரவு modi க்கு தேவை. அப்போ modi வந்து நிதிஷை பகைச்சிக்க மாட்டார். அப்போ ராகுலும் நிதிஷை பகைச்சிக்க கூடாது. ஏன்னா சப்போஸ் அவர் கழட்டினா தான் ராகுலுக்கு நல்லது. ஆனால் ராகுல் அதை பார்க்கல, இனிமேல் வேலைக்கு ஆகாது, நிதிஷே வேணாம் அப்படின்ட்டு பேச ஆரம்பித்தார். அதே போல் தான் இந்த ஸ்டெப் congress ஸ்டெப். congress ஸ்டெப்பில் நிறைய விமர்சனம் இருக்குது. எல்லோரும் என்ன கேட்பாங்க, என்னங்க ராகுல் போன தடவை தான் நீங்களும் ஆம் ஆத்மியும் ஒன்றா நின்னீங்க எம்பியில், அப்போ அவர் சிறையில் தான் இருந்தார், அப்போ அவர் ஊழல்வாதின்னு உங்களுக்கு தெரியாதா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எல்லாத்தையும் கரெக்டாக பேசணும். congress செய்கிறதுனால மட்டும் தப்பு ரைட் ஆயிடுது. அது ஒரு சிக்கல் congress உக்கு இருக்குது. ஆனால் என்ன சிக்கல் ஆகுதுன்னா, congress ஒரு கணக்கு போடுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் modi க்கு பக்கத்தில் வந்துட்டார் ராகுல், ஆனால் கெஜ்ரிவாலோட கட்சி அப்படியே தேஞ்சிட்டு இருக்குது. ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சின்னு ஆரம்பிக்கப்பட்ட கெஜ்ரிவாலுடைய நிலைமை இன்றைக்கி என்ன?
அதாவது அவர் வந்து ஏன்னா எப்பயுமே உயரத்திலே போக முடியாதுங்க, வாழ்க்கையில் மேடு பள்ளம் உள்ளது தான் வாழ்க்கை என்பது. இவர் தேவையில்லாமல் கெஜ்ரிவால் வந்து அப்போவே வெளில வந்திருக்கணும், இல்லைங்க நான் உடனே வந்திருக்கணும். தேவையில்லாமல் இழு இழு இழுன்னு இழுத்து இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? முதல் தடவை ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அடுத்தும் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், நீங்கள் எப்பயுமே சரியாக இல்லையே, அப்போ என்ன நிலவு வரும் வரும்? இன்னொன்று, congress வந்து இப்போ என்ன சொல்லுது, கெஜ்ரிவால் மோசம், bjp அதே சொல்லுது. இப்போ congress க்கு யாரும் முகம் இல்லை, இப்போ தான் அறிவிக்க போகிறாங்க. அப்போ கே modi என்ன நினைக்கிறாரு? சரி ரைட்டு, நம்ம ஸ்மிருதி இரானி அறிவிச்சிருவோம், ஏன்னா ரொம்ப நாள் அவங்களும் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணணுன்ட்டு ஸ்மிருதி இரானி அநேகமாக அறிவிப்பாங்க. அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, ஸ்மிருதி இரானி அறிவித்தா modi யே இறங்குற மாதிரி எல்லாரும் உருண்டு உருண்டு வேலை செய்யணும், ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல modi ரொம்ப குறியாக இருப்பார். அது வந்து கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிக்கல் தான். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு இன்றைக்கி பெரிய சிக்கல் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆதிசி அவர்கள் நாலு மாதம்தான், இன்னும் நாலு அஞ்சு மாதத்துல தேர்தல் வந்துடும். அந்த அஞ்சு மாதத்தில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்ப்பாங்க மக்கள். ஒன்று, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆதிசிக்கு பல சவால்கள் காத்திருக்கிறது. ஏற்கனவே நிறையா கட்டண உயர்வு, அது உயர்வு, இது உயர்வுன்னு பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. கெஜ்ரிவால் கவனிக்கலை, உள்ள சிறையில் இருக்கிறதுனால அதுலேயே கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஒரு பெரிய குறை இருக்குது. இப்போ தான் ஒரு அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறாரு, இன்னொரு எம்எல்ஏ விலகிட்டார், ஆம் ஆத்மி கொள்கை தவறு தடமாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ஆம் ஆத்மிக்கில் ஒரு ஷேக் இருக்குது. வரக்கூடிய தேர்தலில் bjp பணத்தை வெள்ளமாக இறக்கும், ஆட்களை இறக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கெஜ்ரிவால் எந்த நம்பிக்கையில் வராரு? கெஜ்ரிவால் என்ன சொல்லணும்? இல்லைங்க நீங்கள் முதல்வராக்குங்க நான் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது. இப்போ வழக்கு என்ன, இவர் நாளைக்கு ஜெயிச்சா கூட, அடுத்த சட்டமன்றத்திலே நின்று ஜெயிச்சா கூட இவர் முதலமைச்சர் ஆக முடியாது. அப்போ லாஜிக்கே தப்பு. மக்கள் மன்றத்தில் நாங்கள் நிரூபிப்பேன், எதை நிரூபிக்க போறீங்க? இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா, மக்கள் மன்றத்தில் நான் ஊழல்வாதி இல்லைன்னு நிரூபிப்பேன் கெஜ்ரிவால் சொல்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, ஜெயலலிதா அம்மாவும் தான் சொன்னாங்க, ஜெயிச்சாங்களா இல்லையா? திமுக ஊழல், அதிமுக ஊழல், எல்லா கட்சியும் ஊழல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கட்சியில் இருக்கவங்க ஜெயிக்கிறது இல்லையா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஊழல்வாதிகள் அப்படிங்கிறவங்களையே மக்கள் பெரிய அளவுக்கு ஜெயிக்க வச்சிருக்காங்க கடந்த காலத்தில். ஊழல்வாதிகள்ங்கிறது என்னது? சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய இந்த நாட்டில் உச்சநீதிமன்றம் சொல்லணும். இப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு ஊழல்வாதின்னு சொன்னாங்க, கடைசியாக அவங்க இறக்கும்போது அப்படி தானே செத்தாங்க. இதை மறுக்க முடியுமா யாராவது? இருந்திருந்தால் அவங்களும் சிறையில் தான் இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் பெயில் போகிறாங்க, அது வேறு விஷயம். இறந்து போனவர்கள் எப்படி விமர்சிக்க விரும்பல. ஆனாலும் சட்டப்படி ஊழல்வாதிகளுக்கு தண்டனை அப்படிங்கிறது நீதிமன்றம் தான் ஒழிய மக்கள் மன்றம் இல்லை. மக்கள் மன்றத்தில் ஊழல்வாதிகள்லாம் ஏன் லாலு பிரசாத் யாதவ் ஜெயிக்கிறாரு, அந்த கட்சி ஜெயிக்குது. அதனால் ஊழல்லாம் இன்றைக்கி மக்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் மக்கள் மன்றத்தில் ஊழல் ஊழலை நிரூபிப்பேன்னு கெஜ்ரிவால் சொல்கிறது ஏற்புடையதாக இல்லை. கெஜ்ரிவால் நிறையா தடுமாறுறாருங்க, நல்லா தெரியுது. மறுபடியும் நான் சொல்கிறோம், இன்றைக்கி வந்து எதுக்காக இவ்வளோ வேகமாக ரிசைன் பண்ணுறீங்க, இந்த ரோஷம் முதலே இருக்கணுமான்னு மக்கள் கேட்பாங்க. அதனால் இந்த தடவை ஸ்மிருதி இரானியை வச்சு ஏகப்பட்ட பணத்தை இறக்குனாங்கன்னா bjp டஃப் கொடுக்கும். இதான் அதான் நிலமை. எவ்வளோ நாள் தான் அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க. congress ஐ நமக்கு தெரிஞ்சு congress வரது சொல்ல கேட்ட வரைக்கும் congress அந்த அளவுக்கு டஃப் கொடுக்காதுங்க, நிலைமை சரியில்லைங்கிறவங்க. இப்போ என்னென்னா, congress பெறக்கூடிய வாக்குகள் அது கெஜ்ரிவாலை வந்து ஊழல்வாதின்னு சொல்லி கெஜ்ரிவாலை வந்து நீங்கள் congress பெறக்கூடிய வாக்கு, congress க்கு முதல்ல ஓட்டு போடுவாங்களா? அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது congress க்கு. அதனால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நல்லாட்சி தருகிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு. நம்ம என்ன சொல்கிறதுனா, எப்படி இருந்த congress எப்படி ஆயிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, இல்லை ஸ்மிருதி இரானி சொல்லிட்டாங்க ராஜ்யசபா தான் கொடுக்கல, எனக்கு டெல்லி முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்ட்டு. இப்போ ஆர்எஸ்எஸ் இதை எப்படி எதிர்பார்க்கும்? ஏற்கனவே இதே சுஷ்மா ஸ்வராஜ் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலை எதிர்த்துன்னு தோற்று போடாங்க. அப்போ அப்போ சுஷ்மா இவங்க என்ன சொன்னாங்க, ஸ்மிருதி இரானி, modi அப்படிங்கிறனால தான் நான் தோற்று போனேன், ஏன்னா அவர் தான் நிறையா வந்து அங்கே கோ கோத்ரால இஸ்லாமியர்களை கொன்னுட்டாரு, அதனால் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு இது உண்ணாவிரதம் இருக்க போகிற modi க்கு எதிராகன்னு சொன்னாங்க ஸ்மிருதி இரானி. காலம் காலம் எல்லாத்தையும் மாற்றணும்ல. திடீர்னு பார்த்தா அதே சுஷ்மா ஸ்வராஜுக்காக modi ஆதரவு தரதும், சுஷ்மா ஸ்வராஜ் modi யுடைய பக்தை ஆகுறதும் இதெல்லாம் அரசியலில் சகஜமாப்பாங்கிற மாதிரி தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சு சுஷ்மா ஸ்வராஜை வச்சு பெரிய ஒரு காயை நகர்த்தி கொண்டு இருக்கிறது bjp. ஆனால் இன்றைக்கி டஃப்பாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து கெஜ்ரிவால் ஜெயிக்க முடியும் நமக்கு தோணலை. ஏன்னா bjp நிறையா ஒர்க்கெல்லாம் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போயே அபேட் ஒரு முகமாக அறிவித்தால் அது பிஜே கெஜ்ரிவாலுக்கு ஒரு பெரிய சிக்கலாக தான் முடியும். ஆனால் bjp ஜெயிக்கிறது நாட்டுக்கு நல்லதல்ல. congress இனிமேலாவது சுய பரிசோதனை செஞ்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கெஜ்ரிவால்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நம்ப தகுந்த ஆள் மாதிரி தெரியல. அவருடைய மூலாம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை அவர் ஆதரிக்கிறனாரு அப்போவே அவர் யோகிதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஊழலுக்கு எதிரான ஊழலுக்கு எதிரான நம்ம என்ன கேட்குறோன்னா, மதுபான கொள்கையில் ஊழலே நடக்கலைன்னா கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் இவங்க மட்டும்தான் மாட்டணும். எதுக்கு கவிதா உள்ளே வராங்க, யார் அவங்க? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவோடைய மாமா, அவர் வராரு உள்ள. அப்போ மதுபான கொள்கையில் ஒன்றுமே நடக்காமல் கேஸ் போட முடியாதுங்க. இவ்வளோ நாள் இழுக்கலாம் முடியாது. ஒரு சில தவறுகள் நடக்காமல் பண்ண முடியாதுன்னு தான் பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லணும். மற்றபடி இது ஒரு பெரிய சிக்கல் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.